கடந்த தேர்தலை விட இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அவர் வாங்கிய ஓட்டை விட விலகி அவர் மீண்டும் அதிமுகவில் தன்னை இணைத்துக் கொள்கிறார். நாற்பத்தி ஒன்பது புள்ளி ஒன்று ரெண்டு சதவீதமாக சிறப்பான ஒருவர் இந்த தொகுதியில் முதன்முறையாக நிறுத்தப்பட்டார். அவர் நிறுத்தப்பட்ட முதல் தேர்தலில் வெற்றி அடைகிறார், சட்டமன்றத்துக்கு நுழைகிறார். அவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் கூட்டணிகள் எப்படி மாறும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கலாம். தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் இந்த தொகுதியை யார் கைப்பற்றுவா அப்படிங்கிறது பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த தொகுதியினுடைய மக்களுடைய மனநிலை எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தலை பொறுத்த வரைக்கும் அதிமுக, அது மட்டும் இல்லாமல் தாமோ அன்பரசன் அவர்களுக்கு அங்கே தொகுதியில், குறிப்பாக ஆலந்தூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும். Arasiyal twenty four Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சென்னையில் இருக்கக்கூடிய ஆலந்தூர் தொகுதியினுடைய இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் யார் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது, கடந்த தேர்தலோடு நாம் ஒரு ஒப்பீடு செய்து கடந்த தேர்தலில் யாரெல்லாம் இந்த தொகுதியை அதிக முறை கைப்பற்றி இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும், இந்த தொகுதியினுடைய ஒரு சிறப்பாக ஒருவர் இந்த தொகுதியில் வெற்றி அடைந்திருக்கிறார், அவர் யார் அப்படிங்கிறதெல்லாம் இந்த தொகுதியில் நம்ம பார்க்கலாம். குறிப்பாக ஆலந்தூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் எட்டு முறை திமுக வெற்றி அடைஞ்சிருக்காங்க. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இந்த தொகுதியை ஐந்து முறை கைப்பற்றியிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தலை பொறுத்த வரைக்கும் அதிமுக கூட்டணி கட்சியான தேமுதிகவுக்கு ஒதுக்கப்பட்டு ஆலந்தூர் தொகுதியில் பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் இந்த தொகுதியில் நிறுத்தப்பட்டு அவர் வெற்றியடைகிறார். இந்த தொகுதி இப்போ கரண்ட் எம்எல்ஏவாக இருக்கக்கூடியது யார் அப்படின்னா, சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள், நகர்ப்புற வாழ்வியல் மேம்பாட்டு வாரியத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய தாமோ அன்பரசன் அவர்கள் தான் அந்த தொகுதியினுடைய கரண்ட் எம்எல்ஏவாக இருக்கிறார். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டும் இந்த ஆலந்தூர் தொகுதி திமுக சார்பாக தாமோ அன்பரசனுக்கு ஒதுக்கப்பட்டு அவர் அந்த நேரத்திலையும் வெற்றி அடைகிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலையும் அந்த தொகுதி தாமோ அன்பரசன் அவர்களுக்கு ஒதுக்கப்பட்டு அவர் அப்போதும் வெற்றி அடைகிறார். குறிப்பாக தொடர்ந்து பத்தாண்டு காலம் இந்த தொகுதியை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார் தாமோ அன்பரசன் அவர்கள். இங்கே தாமோ அன்பரசன் அவர்களுடைய அந்த ஆட்சியை குறித்தும் மக்கள் எப்படி நினைக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். அதே போல் ஒரு சிறப்பான ஒருவர் இந்த தொகுதியில் முதன்முறையாக நிறுத்தப்பட்டார். அவர் நிறுத்தப்பட்ட முதல் தேர்தலில் வெற்றி அடைகிறார், சட்டமன்றத்துக்கு நுழைகிறார். அவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் எம்ஜிஆர் அவர்களுக்கு ஆலந்தூர் தொகுதி முதன்முறையாக அவருக்கு ஒதுக்கப்பட்டு அவர் வெற்றியடைந்து சட்டமன்றத்திற்குள் எம்ஜிஆர் அவர்கள் முதல் முறையாக நுழைகிறார். அடுத்த தேர்தலிலும் திமுக சார்பாக எம்ஜிஆர் அவர்களுக்கு இந்த தொகுதி ஒதுக்கப்பட்டு அவர் வெற்றியடைகிறார். நம்ம அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தலை பொறுத்த வரைக்கும் அதிமுக கூட்டணி கட்சியான தேமுதிகவுக்கு இந்த தொகுதி ஒதுக்கப்பட்டது. இந்த தொகுதியில் பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் தேமுக தேமுதிக சார்பாக நிறுத்தப்பட்டு அவர் வெற்றி அடைகிறார். பிறகு இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு அவர் தேமுதிகவில் இருந்து விலகி அவர் மீண்டும் அதிமுகவில் தன்னை இணைத்துக் கொள்கிறார். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலோடு இந்த தேர்தலுக்கும் இடைத்தேர்தல் நடக்கிறது. அதிமுக சார்பாக நிறுத்தப்பட்ட வேட்பாளர் வெற்றி அடைகிறார். அந்த நேரத்தில் கரண்டாக அதிமுகவுடைய ஆட்சி காலம் தமிழ்நாட்டில் நடந்து கொண்டு இருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு இடைத்தேர்தல், அந்த இடைத்தேர்தல் அதிமுக சார்பாக நிறுத்தப்பட்ட வேட்பாளர் வெற்றி அடைகிறார். பிறகு இரண்டாயிரத்தி பதினாறு தேர்தலை பொறுத்த வரைக்கும் தாமோ அன்பரசன் அவர்களுக்கு ஒதுக்கப்பட்டு திமுக சார்பாக நிறுத்தப்படுகிறார். அவர் அப்போது வாங்கிய ஓட்டு அப்படிங்கிறது நம்ம குறிப்பாக பார்த்தோம்னா தொண்ணூத்தாறாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஏழு வாக்குகள் வாங்குறாரு. பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்களுக்கு இந்த தொகுதி மீண்டும் ஒதுக்கப்பட்டு அதிமுக சார்பாக அவர் நிறுத்தப்படுகிறார். அவர் அப்போது வாங்கிய ஓட்டு எழுபத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி எட்டு வாக்குகள் வாங்குறார். அதற்கு பிறகு நடந்த தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலான இரண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலில் மீண்டும் தாமோ அன்பரசன் அவர்களுக்கு இந்த தொகுதி ஒதுக்கப்படுது. அந்த நேரத்தில் கடந்த தேர்தலை விட இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அவர் வாங்கிய ஓட்டை விட இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நடந்த தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் அவர் வாங்கிய ஓட்டு ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஐந்து வாக்குகள் வாங்குறாரு. குறிப்பாக அவர் அதிகமாகவே ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் வாங்குறாரு. தொடர்ச்சியாக பத்தாண்டு காலம் இந்த தொகுதியினுடைய எம்எல்ஏவாக இருக்கிறார். ப வளர்மதி அவர்களுக்கு இந்த தொகுதி ஒதுக்கப்படுகிறது. அவர் வாங்கிய ஓட்டு எழுபத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி பதினான்கு வாக்குகள் வாங்குறாரு. தாமோ அன்பரசன் அவர்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினாறில் நாற்பத்தி ஐந்து புள்ளி ஆறு நான்கு சதவிகிதமும் இரண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலில் நாற்பத்தி ஒன்பது புள்ளி ஒன்று ரெண்டு சதவிகிதமாக கிட்டத்தட்ட அவர் ரெண்டாயிரத்தி பதினாறை விட ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று அதிகமாகவே அந்த தொகுதியில் வாக்குகள் வாங்குறார். இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் இந்த தொகுதியை யார் கைப்பற்றுவா அப்படிங்கிறது பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த தொகுதியினுடைய மக்களுடைய மனநிலை எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, தாமோ அன்பரசன் அவர்களுடைய அலுவலகத்துக்கு எந்த டைம் வேணாலும் நம்ம போகலாம், நம்மளுடைய மனுவை கொடுக்கலாம். மனுவை கொடுத்த கொஞ்ச நேரத்திலேயே அந்த மனு உடனடியாக நிறைவேற்றப்படும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எனி டைம் நம்ம வந்து அவருடைய அலுவலகத்துக்கு போகலாம், அலுவலகம் எப்பவுமே ஓப்பனாகவே இருக்கும் உடனடியாக வந்து நம்மளுடைய கோரிக்கையெல்லாம் நிறைவேற்றப்படும், உடனடியாக அந்த மனுக்கு கவனம் செலுத்தி தாமோ அன்பரசன் அவர்கள் அந்த மனுவை உடனடியாக விசாரிங்கன்னு சொல்லி உடனடியாக அதை நிறைவேற்றுவார் அப்படின்னு மக்கள் வந்து சொல்கிறாங்க. குறிப்பாக திமுக சாராத சில மக்களும் கூட தாமோ அன்பரசன் மீது அதிகப்படியான இந்த மாதிரியான நல்ல எண்ணங்களை தான் அவங்க வந்து வெளிப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. மனுவை கொடுத்தாலே உடனடியாக அதை செஞ்சு முடிச்சிடுறாரு, அந்த கோரிக்கையை ஏற்றுக்கொள்கிறார் அப்படின்லாம் சொல்கிறாங்க அந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும். அப்படிங்கும்போது இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தாமோ அன்பரசன் அவர்கள் வாங்கிய ஓட்டு எழு தொண்ணூத்தாறாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஏழு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஐந்து அதிகமாகத்தான் வாங்கியிருக்காரு. ஒரு கரண்ட் எம்எல்ஏ அதிகமாக இந்த தொகுதியில் வாங்கியிருக்கிறார் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று அப்படிங்கும்போது. இப்போ மக்களுடைய மனநிலையும் எங்களுக்கு இந்த எம்எல்ஏ வந்து எங்களுடைய கோரிக்கையை உடனடியாக செய்து முடிக்கிறாரு அப்படின்லாம் சொல்கிறதுனால கடந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்க்கும்போது திமுக இந்த தொகுதியில் ஒரு செல்வாக்கான தொகுதியாக தான் பார்க்கப்படுது. இது சிட்டியை பொறுத்த வரைக்கும் திமுகவுடைய கோட்டை அப்படின்னு சொன்னாலும் ஆலந்தூரும் அதனுடைய கோட்டையாகத்தான், திமுகவுடைய கோட்டையாகத்தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தாமோ அன்பரசன் அவர்களுக்கு அங்கே தொகுதியில் நல்ல பெயரும் இருக்கிறனால மீண்டும் அவர் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இன்னும் கூட்டணிகள் எப்படி மாறும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கலாம். ஆனால் இப்போதைய நிலவரப்படி தாமோ அன்பரசன் அவர்களுக்கு மக்களுடைய மனநிலையில் அவர் நல்ல ஒரு எம்எல்ஏவாக இருக்கிறார் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பொறுத்த வரைக்கும் இப்போ இருக்கக்கூடிய கூட்டணியோடு தேர்தலை சந்திக்கும் போது தாமோ அன்பரசன் நிறுத்தப்பட்டார். மீண்டும் அவர் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பே அதிகமாக இந்த தொகுதியில் இருக்குது.